வெங்கடேஷ் அண்ணாவை பார்க்க வந்துட்டோம். எஸ்சி அகர்வால்ஜி அறக்கட்டளை மூலியமா அண்ணனுக்கு ஐந்தாயிரம் மெடிக்கல் உதவி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி தான் நடப்பாப்புல, தவழ்ந்து தவழ்ந்து. ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டொமக் அல்சர் இருக்குன்ட்டாங்க. யூரின் போகாது, மோஷன் போகாது. அவரோட நிலைமையில நிச்சயமாக யாராலையும் இருக்க முடியாது. கொலை ஏன்னா
என்னால் வாழ முடியலைங்க மேடம்.
அண்ணா எல்லா மெடிக்கல்லையும் போய் தூக்க மாத்திரை கேட்டிருக்கிறாரு. நம்ம வீடியோஸ் முதல்ல பார்த்தவங்கெல்லாம் நம்மளுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஏன்னா மெடிக்கல் மெடிக்கல்ல தூக்க மாத்திரை கேட்டீங்க?
மே- இப்ப வாழ முடியலைங்க மேடம், இறந்துடலாம்னு. இப்போ இப்போ கருணை கொலை பண்ண சொல்லியும் மனு கொடுத்தங்க மேடம், ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க மேடம்.
சாவுறது மட்டும் தீர்வானா?
சாவர தெரியல, எனக்கு ஒரு வழி தெரியலைங்க மேடம். என்னால் முடிஞ்சால் வாழுங்க மேடம்.
மோஷன் போக மாட்டேங்குது, யூரின் போக மாட்டேங்குது,
யூரின் போக முடியல, எதுவுமே மோசம் யூரின் எதுவுமே போக மாட்டேங்குது. ரொம்ப சிரமப்படுறாங்க ஐயா.
இங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச மெடிக்கலில் போய் அண்ணன் போய் தூக்க மாத்திரை கேட்டிருக்காரு. எனக்கு அந்த மெடிக்கல்ல இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்புறம் அண்ணாவை பேசி அனுப்பிச்சேன். நீங்கள் எங்கள் லோக்கலில் எங்கே கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்கண்ணா.
ஆமாங்க.
எல்லாருமே நம்ம வீடியோ பார்க்குறாங்க, உடனே எனக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க.
சரிங்க மேடம்.
எங்கேயும் போய் கேட்கக்கூடாது அப்படியெல்லாம்.
ம், கேட்கலைங்க.
அழாதீங்க, கண்ணீர் துவச்சுக்கோங்க.
கேட்கல கேட்கலைங்க
உங்களுக்கு ஒரு நல்ல உள்ளம் உதவி இருக்காங்க மெட்ராஸ்ல இருந்து.
சரி.
ஆ அகர்வால்ஜி ஐயாவோட அறக்கட்டளையிலேருந்து உதவி இருக்கிறாங்க, ஐந்தாயிரம் உதவி இருக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க மேடம்.
எஸ்சி அகர்வால்ஜி ஐயாவுக்கு வணக்கங்க. என் பேர் வெங்கடேஷுங்க. எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்கு. எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா. வேறவங்களுக்கு கல்யாணமும் பண்ணிட்டாங்க ஐயா. நான் தன்னந்தனியாக இப்போ தர்மம் எடுத்தாங்க ஐயா, வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறேன். நல்லா இருந்த வரைக்கும் வச்சுருந்தாங்க ஐயா. நான் கஷ்டப்படுற வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு கால் போனதுக்கப்புறம் என்னை கை விட்டு போயிட்டாங்க ஐயா. நான் லாரி டிரைவருங்க ஐயா. நல்லா இருக்கிறப்ப நல்லா லாரி ஓட்டி சம்பாரிச்சு கொடுத்தேங்க ஐயா. இப்போ என்னால் முடியலைங்க ஐயா. ரெண்டு கிட்னி ஃபெயிலுங்க ஐயா. மாதம் இப்போ யூரின் வாரம் ஒரு ரெண்டு டைம் போகிறதே சிரமம் ஐயா. மோஷன் போகிறது பத்து நாளைக்கு ஒரு தாங்க ஐயா மோஷன் போகுது.
இப்போ வந்து யூரின்ல இருந்து வந்து அண்ணாவுக்கு வந்து பிளட்டு போயிட்டுருக்கு. அதுக்காக தான் மெடிசனுக்காக தான் உதவ வந்திருக்கோம். இன்சுலின் சுகர் வந்து ஹெவி சுகர். லாஸ்ட் டைம் எவ்வளோண்ணா?
அப்போ முந்நூற்றி நாற்பதுங்க.
முந்நூற்றி நாற்பது வெறும் வயிற்றுல.
ஆமாங்க.
அதுக்கு
சாப்பிட்டதுக்கப்புறம் முந்நூற்றி எண்பதுங்க.
முந்நூற்றி எண்பது இருந்துச்சு. இன்சுலின் போட சொல்லியிருக்கிறாங்க. யூரினரி இன்ஃபெக்ஷன் அண்ணனுக்கு வந்து பயங்கரமாக இருக்குன்னு இருக்காங்க. அதுக்கு மெடிசனுக்கு தான் இப்போ வந்து நம்ம உதவ வந்திருக்கிறோம். எஸ்சி அகர்வால்ஜி அறக்கட்டளை மூலமாக அண்ணனுக்கு வந்துட்டு உதவி இருக்கிறாங்க, ஐந்தாயிரம் உதவி இருக்கிறாங்க.
அகர்வால்ஜி ஐயா என் வாழ்க்கையிலே மறக்க மாட்டேங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
குடும்பம் இருந்தும் யாரும் பார்க்க வரல.
யாரும் பார்க்கறது இல்லைங்க.
ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பெண்ணு ஒரு ஆண் குழந்தை ஒன்று.
ஆமாங்க ஐயா.
ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறாங்க. ஒய்ஃபுங்கன்னா வேற கல்யாணம் பண்ணிட்டாங்களா உங்க ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம்?
அப்போ வேறு கல்யாணம் பண்ணி. ஆமாம். என்ன இது வரைக்கும் ஏன் வந்து என்னன்னு பார்க்கணும்.
சம்பாதிச்சு கொடுக்குற வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஐயா. என் கால் ரெண்டும் போனதுக்கப்புறம் என்னை பார்க்கறது இல்லைங்க. வேறவங்கள கல்யாணமும் பண்ணிட்டு போயிட்டாங்க ஐயா. நான் அனாதையாக தாங்க ஐயா இருக்கேன்.
அண்ணன் இந்த கோவில்ல தர்மம் எடுத்துட்டு ஜிஹெச்ல தங்கிட்டு இருக்காரு. ஜிஹெச்ல தானே தங்குற?
ஜிஹெச்சில் தாங்க
ஜிஹெச் முன்னால தங்கிட்டு இருக்கிறாரு. ரொம்ப கஷ்டம், அவரால் நடக்க கூட முடியாது.
மஞ்சள் போட்டுக்கிட்டு தாங்க மேடம் நடக்கிறேன். மா மாத்திரை போட்டாலும் என்னால் மோசம் போகவே முடியலைங்க ஐயா. மோசம் போகிற இடமும் யூரின் போகிற இடமும் ரொம்ப வலிக்குதுங்க ஐயா. வாரம் ஒரு கால் மோசம் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க ஐயா.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. முதல்ல இருபது நாளைக்கு ஒருக்க மோஷன் போயிட்டு இருந்தாரு.
ஆமாங்க மேடம், இருபது நாள் தாண்டி தாங்க மேடம் மோசனே போனேன்.
இருபது நாள் தாண்டியே.
ஆமாங்க மேடம்.
ஆடாடாடா, எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் யூரின் போக மாட்டேங்குது. வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருது ஒரு அளவுக்கு மேலே தண்ணி குடிக்கும்போது.
ஆமாங்க மேடம்.
ஒரு நாளைக்கு அரை லிட்டர் குடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாங்க மேடம். நான் குடிக்கவே முடியலைங்க மேடம். அகர்வால்ஜி ஐயா, நீங்கள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நண்பருங்க ஐயா, நபருங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்கள் கொடுத்த காசும் வாங்கிக்கிட்டோங்க ஐயா.
அப்போலோவில் போய் வாங்கிக்கோங்கண்ணா மெடிசன். நான் நீங்கள் என்ன மெடிசன் வாங்குறீங்களோ எனக்கு மெசேஜ் வரும்.
நான் வாங்கிக்கிறேங்க மேடம். சரிங்க மேடம். ஆ
ம் எக்ஸ்ட்ரா எதுவும் ஆனாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு வந்துட்டு ஜிபே போட்டு விட்டுறேன்.
சரிங்கம்மா.
ம் கரெக்டாக அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டு சுகர் மாத்திரை, ஆ ப்ரெஷர் மாத்திரை, ஆ இன்சுலினு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அந்த அல்சருக்கு அந்த டேப்லெட்டு எல்லாமே நீங்கள் லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா எல்லாம் கொடுத்துருவாங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. ஆ என்ன சொல்லுங்க. ஆ ஆமாங்க மேடம். சரிங்க மேடம்.
ம் சரிங்களா?
சரிங்க மேடம். ஆ
கொடுத்துட்டு அமௌண்ட்டு கொடுங்க. எக்ஸ்ட்ரா ஆனாலும் அங்கேருந்து எனக்கு ஃபோன் அடிங்க.
சரிங்க மேடம்.
ம் நான் அந்த இது மெடிக்கலுக்கே நான் வந்துட்டு ஃபோன் மூலியமாக பணம் அனுப்பிச்சிருவேன்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
ம் அது
சரிங்க மேடம். இந்த மாத்திரையெல்லாம் போட்டால் யூரினும் மோசம் கொஞ்சம் ஃப்ரீயாக போகுங்க ஐயா. அகர்வால் ஐயா.
யூரின் போகிறதுக்குள்ள மாத்திரை கொடுத்துருக்காங்க மூணு வேளைக்கு.
ஆமாங்க மேடம்.
ஒரு நாளைக்கு மூணு வேளைக்கு போட்டால் யூரின் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போகுது.
ஆ போகுதுங்க. அது அந்த யூரின் போடுற எண்டெல்லாம் ரொம்ப புண்ணுங்கம்மா.
அதுக்கு அதுக்கு ஒரு களிம்பு கொடுப்பாங்கண்ணா, ஆயின்மெண்ட்டு.
அதுதாங்க மேடம். வாங்க காசு இல்லைங்க மேடம்.
சரி, இன்னைக்கு எல்லாமே வாங்கிருங்க.
கவர்மெண்ட்டில் தரமா?
ம் ம் இன்னைக்கு எல்லாமே வாங்கிருங்க.
சரிங்க மேடம். சரிங்க மேடம். சரிங்க madam.
Thank you thank you Agarwalji சாரோட அறக்கட்டளைக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் சந்தோஷமாக குடும்பத்தோடு இருக்கணும், நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
நீங்கள் குடும்பத்தோடு ரொம்ப நல்லா இருக்கணும் ஐயா. ரொம்ப சந்தோஷமா இருங்க ஐயா. நீங்கள் உதவுனக்கு உதவுனது ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்கள் கொடுத்த காசும் வாங்கிக்கிட்டுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
தம்பி சாப்பாடு சாப்பாடு தின்னுக்கிறியா?
நம்ம சரஸ்வதி சகோதரியை பார்க்க வந்துட்டோம். சென்னையிலேருந்து எஸ்சி அகர்வால்ஜி அவங்க அறக்கட்டளை மூலியமாக சரஸ்வதி அக்காவுக்கும் வெங்கடேஷ் அண்ணாவுக்கும் உதவி இருக்கிறாங்க. ஹாய், என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ ரெகுலர் நாலு வருஷமாக வந்துட்டு இருக்கிறதுனால தெரிஞ்சவங்களை மட்டும் பார்த்தா இந்த மாதிரி ஒரு சவுண்டு. அகர்வால்ஜி சார் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. முப்பத்தெட்டு வருஷமாக படுத்த படுக்கையிலேருந்து பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ நான் வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பா டாய்லெட் போயிட்டாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணி அவங்க அதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டி அவங்க சாப்பிட்டு.
செருப்பு. நான் இத இந்த ம்.
அம்மா, அவங்களுக்கு சென்னையிலேருந்து எஸ்சி அகர்வால் சாரோட அறக்கட்டளை மூலியமா உதவி இருக்கிறாங்க.
சரி.
ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
வந்து உதவுனீங்களுக்கு ஐயாவுக்கு நம்ம ரொம்ப நன்றிங்க. சரி, உனக்கு எங்கே எங்கேருந்து வந்து உதவுறாங்க சாமி. அவங்கெல்லாம் என்ன சரிதமாக நல்லா இருக்கணும் சாமி. ம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் சொல்லிடு. ஏன்னு ஏன்னு ம்
ஓன்னு சொல்லிட்டாங்க பாருங்க.
ம் அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறா, புரிஞ்சுக்குவா.
புரிஞ்சுக்கிறது.
காத்தால நீ ஃபோன் பண்ணு சொன்னங்காட்டி இந்த அக்கா வராங்க மணி பதினோரு மணிக்கு பண்ணி தின்னு சொன்னங்காட்டி காத்தால பண்ணி சீக்கிரம் தின்னுட்டேன்.
ம். ஆமா, நான் காலையில உங்களுக்கு ஏழு மணிக்கே ஃபோன் பண்ணிட்டேன்ல.
ம் அப்போ வீட்டுக்கு தான் இருந்தேன். அதுக்கு பிற்பாடு தான் மண் ஓட்டினேன்.
சரி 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 சரி.
சாப்பிட்டா காசு கொண்டாந்து உனக்கு உதவுறாங்க ஆஸ்பத்திரி செலவுக்கு மாத்திரைக்கு. ம் முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சுங்க. முப்பத்தி ஏழு வருஷமா இப்படி படுத்து படுக்கையாக தாங்க குழந்தையாட்டம் பார்த்துட்டு இருக்கிறேன். வந்து பார்த்தவங்களே ஏதோ ஒன்று பண்ணிருங்கிறாங்க. ஏதோ நீங்களும் கொடுத்து உதவுறதுனால எனக்கு ஏதோ வந்து பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறேங்க.
உங்களை பார்த்து நாலு வருஷம் இருக்குமாம்மா?
ம் நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷமா தொடர்ந்து நம்ம உதவிட்டு இருக்கோம்.
ம்
நிறைய சொந்தக்காரங்கெல்லாம் ஏதோ மருந்தை ஊத்தி கொன்னுருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்களாம்.
ம் ம் ஆமாங்க. நான் எங்கள் மாமனாரே சொல்லிட்டாங்க, எங்கள் சின்ன மாமனார், ஏகன் போய் இதை வச்சிருந்து என்ன பண்ண போகிற, ஏதோ ஒன்று மருந்து கிருந்து ஊற்றிட்டு எடுத்து வச்சுட்டு போகிறதுக்கு அப்படிங்கிறாங்க. நான் அப்போ சண்டை கட்டி முடிச்சு விட்டேன் அவரை. நாலு நாள் சோறு தின்னுட்டுங்க வச்சிருந்தங்காட்டி அவர் அப்படி சொல்கிறாருங்க.
ஓ, நாலு நாள் உரமுறையா வந்தவங்க சொல்றாங்க, அம்மா என்னதான் ஆனாலும் சரி என் சரஸ்வதி என் கூடயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பார்ப்பேன்.
வருமா?
எனக்கு முடியாத காலத்துல நாங்க ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணிப்போம்னு என்கிட்ட நாலு வருஷத்துக்கு முன்னாலேயே சொன்னதுதான்.
ஆமாங்க. என் பிள்ளை வந்து நான் யாருக்குமே ஒன்று விட்டு கொடுக்க மாட்டேனுங்க. வந்து எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் அவளை பார்ப்பேனுங்க. நான் ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு கேட்க மாட்டேன், பண்ண மாட்டேங்க. எனக்கு மனசு வராதுங்க.
தூங்குறதுமே இதே கட்டில் தான். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு தான் தூங்குவாங்க.
இதே கட்டில் தாங்க ரெண்டு பேரும். ஆமாங்க. சூளை வலி கட்டி விட்டு உங்களுக்கு அப்படியே சூளம் கடிக்காது நல்லா வச்சுருப்பேன். டெய்லி தண்ணி ஊற்றி விட்டு டெய்லியும் துணி ஒவ்வொரு மொழி துவைக்கணும்.
இந்த கட்டில் ரொம்ப குட்டி கட்டில். ஆனா வந்துட்டு இவங்களோட தூங்குனாதான் அம்மாவுக்கு தூக்கமே வருமா. எங்கேயும் போய் வெளியூர்லாம் போனதும் இல்லையா.
உங்களுக்கு நல்ல மனசு. என் பிள்ளைக்கு வந்து எதோ மாத்திரை கத்திரை வாங்குறதுக்கு இந்த நேரத்துக்கு கொண்டாந்து உதவுனீங்க. உங்களுக்கு எனக்கும் நல்லா நன்றி எப்போதும்.
மெடிசன் தான். ஏன்னா யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்க. யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியுமே ஓவர் ப்ளீடிங் போயிட்டு இருக்குது. அந்த டேப்லெட் போட்டால் மட்டும்தான் ப்ளீடிங் ஸ்டாப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ஃபிக்ஸ் வந்துடும்.
ஆமாங்க.
அந்த ஓவர் அந்த ப்ளீடிங்,
தண்ணி வந்து தண்ணி வந்துச்சுன்னா ஒன்றுக்கு வந்து ரெண்டுமே வந்துடுங்க.
ஆமாம்,
அப்பப்போ துணி மாற்றி கட்டிக்கணும். பொழுதாடையும் மாற்றி கட்டுவேன், மத்தியானம் மாற்றி கட்டுவேன்.
அந்த ப்ளீடிங் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகும்போது ஃபிக்ஸ் வந்துடுது. அதனால டேப்லெட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். வீட்டில் யாரோ ஒருத்தங்க வேலைக்கு போனால் மட்டும்தான் சாப்பிட முடியும். மாற்றி மாற்றி போய்ப்பாங்க. அப்பா போவார், அப்பா வீட்டில் இருக்கிற அன்னைக்கு அம்மா எங்கேயாவது கேட்டு வேலைக்கு போயிடுவாங்க.
வேலைக்கு போயிடுவேன்.
வேற யாருமே இல்லை. இந்த வீடுமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு.
ம்.
இதுவுமே சொந்த வீடு கிடையாது.
எங்கெங்கேயோ இருந்து என் பிள்ளைக்கு வந்து உதவுறாங்க. அவங்க இன்னும் ஜரஞ்சமாக நல்லா இருக்கணும்மா. இந்த முப்பத்தி ஏழு வருஷமாக நான் படுத்த படுக்கையில் இப்படி பார்த்துட்டு இருக்கிறேங்க.
சாப்பாடு வேணும்னு கேட்க தெரியாது, பசிக்குதுன்னு சொல்ல தெரியாது.
ம். சொல்ல தெரியாது.
இவங்களா பார்த்து ஊட்டினாதான்.
ஊட்டினாதான். இப்போ ஊட்டினா திரும்பி போதா எட்டு மணிக்கு ஊட்டுவேன்.
ஆமா, ஒரு நாளைக்கு காலையில வந்து ஏதாவது ஒரு பன்னு பால் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருவாங்க.
பண்ணு பண்ணு பால் பண்ணு ஊற்றிட்டு போவேன். ஒரு கிளாஸ் பா ஒரு பண்ணு ஒரு அரை கிளாஸ் பால் காய்ச்சி விட்டு போயிடுவேன். அப்புறம் பொண்ணு இப்போ வந்து சாப்பாடு ஊட்டிட்டு மணி எட்டு மணி.
இப்போ சாப்பாடு ஊட்டிடுவாங்க. ஒரு பதினோரு மணிக்கிட்ட சாப்பாடு ஊட்டுவாங்க.
ம்.
அப்புறம் திரும்ப எட்டு மணி.
ம் எட்டு மணிக்கு தான்.
இடையில எது பிடிச்ச பழங்கள் அதெல்லாம் இருந்துச்சுன்னா கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம் பழமெல்லாம் சாப்பிடுவான். பழமெல்லாம் ஊட்டி விடுவேன்.
ரொம்ப சந்தோஷம். Thank you mister Agarwal sir. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். உங்கள் அறக்கட்டளை மேலும் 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 நிறைய பேருக்கு உதவணும். நிறைய பேருக்கு நீங்கள் இன்னும் உதவணும். நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கணும். நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். உங்களோட உதவி சரஸ்வதி அக்காவுக்கும் வெங்கடேஷ் அண்ணாவுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவி. ரொம்ப சந்தோஷத்தோட நான் இங்கேருந்து கிளம்புறேன். சரிம்மா, பணம் வாங்கி வச்சுக்கோங்க. ம் எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க.
சரி, ஃபோன் பண்ணு.
சரிங்களா? அதெல்லாம் அம்மா கால் பண்ணிடுவாங்க எதுவாக இருந்தாலும்.
ம் பணம் வேணுமா? ம் பணம் பணம் வேணுமா? ஏன்னு ஏங்க மாட்டியா? ஏங்க மாட்டியா? அறக்கட்டளைக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. அவங்க ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நல்லா இருக்கணும்.